விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் என்ன வந்துட்டேன். Good morning.
Good morning, good morning.
Vanmathi,
என்ன பாட்டெல்லாம் பறக்குது?
அடி நீங்க தான் போட்டு கண்டுக்கிறீங்க நல்ல நல்ல பாட்டெல்லாம் காலை வேளையில இருந்து.
அது சரி, நீங்க பாடுறீங்க. ஆ
அப்ப இன்னைக்கு எஸ்பிபியோட சிறப்பு நேற்றைய காட்டும் இருக்க போல இருக்கு.
ஓம் ஓம் ஓம். என்னடா பாடும் நிலாவை பற்றி நாங்கள் நிச்சயமாக நினைவு கூர்ந்தே ஆக வேண்டும். அவரை மறந்து ஒரு வானொலி சேவையை நடத்துறதே சிரமம்.
ஓ
அந்த அளவுக்கு பாடல்களை பாடியிருக்கிறார். அது தவிர எங்களுடைய ஒவ்வொரு தருணத்திலும் எங்களோடு பயணிக்கிற ஒருவர் தானே அவர்.
அதுதான் என்னன்னா. ஓ எனவே சிறப்பு நேற்றைய காட்டும் இருக்கு, நீங்க கேட்கலாம்.
ம்,
என்ன மாதிரி என்ன பார்லிமெண்ட் கலைச்சாச்சு,
அதுதான் நேற்று அதிரடியாக கலைக்கப்பட்டது.
பொது தேர்தலும் நடக்க போதான் பதினாலாம் தேதி. ம் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி உரை நவம்பர், இப்ப செப்டம்பர், அக்டோபர், நவம்பர்.
ம், என்ன சும்மா பதினாலுன்னு சொல்லி சரி வருமா? ஆ அதுதானே. ஆ சரி.
ஓ எனவே இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக வந்திருக்கிறது, பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது நவம்பர் பதினான்காம் தேதி, நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேர்தல், இன்று நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி உரை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம்
பாராளுமன்றம் நேற்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் கலைக்கப்பட்டது. பாராளுமன்ற கலைப்புக்கான விசேட வர்த்தமானி அறிவித்தல் நேற்றிரவு வெளியாகினதாகவும், இதன்படி பத்தாவது பாராளுமன்றத்துக்கான தேர்தல் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இடம்பெறவுள்ளது. தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் மாதம் வருகிற மாதம்னா நான்காம் திகதியிலிருந்து பதினோராம் திகதி வரை இடம்பெறும். தேர்தலை அடுத்து நவம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி பாராளுமன்ற முதல் கூட்டத்தொடர் ஆரம்பமாகும் என்றும் தெரிவிச்சாச்சு. எல்லாம் சொல்லியாச்சு.
ம் எல்லாம் சொல்லியாச்சு.
வேட்புமனுக்கள் டேட், முதலாவது பாராளுமன்றம் எப்ப கூட போகுது, பாராளுமன்றம் எலெக்ஷன் எப்ப வர போகுது, நடக்க போகுது, எல்லாம் சொல்லிட்டாங்க.
ம் ம் அது பிறகு அது அது பிறகு இப்படி எப்போ பாராளுமன்றம் கூடும் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஓ எல்லாம் எல்லாம் போட்டாச்சு.
ம் ம்
ரைட், ஓகே, நல்லா நீட்டாக கொண்டு போறாங்க போல.
ம் ம்
இடைக்கால பிரதமராக ஹரிணி அமரசூரிய, அதே மாதிரி அமைச்சராக விஜித ஹேரத் ஆகியோர் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்ட போது புகைப்படம் வந்திருக்கு.
ம் ம்
அவங்க பிரதமராக, பெண் பிரதமராக அம நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி விஜித ஹேரத்துக்கு பல அமைச்சுக்கள் வழங்கப்பட்டிருக்குது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கும் பல அமைச்சுக்கள் அவர்களாக இருக்கு.
ம் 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 ம்
எனவே பிரதமர் ஆனார் ஹரணி. அமைச்சரவை நியமனம் பதினா பதினைந்து அமைச்சுக்களின் பொறுப்புகள் அனுரா ஹரணி விஜித்தவிடம் பகிர்ந்தளிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கணும்.
ம் ஒரு மூ மூன்றாவது பிரதமர், பெண் பிரதமராக இவர் பதவியேற்றிருக்கிறார்.
எல்லாம் பிரிச்சு எடுத்திருக்காங்க. ஓ
அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். உலகத்தின் முதலாவது பெண் பிரதமர் இலங்கையைச் சேர்ந்தவர் தானே சிறிமாவோ பண்டாரநாயக்க அவர்கள்.
ஓ
எனவே இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் உலகின் முதலாவது பெண் பிரதமராக பதவியேற்றார். இப்போது இலங்கையினுடைய மூன்றாவது பெண் பிரதமராக இவர் பதவியேற்றிருக்கிறார்.
சரி அண்ணா. அதே மாதிரி நிபந்தனைகளின்றி சஜித் அணியுடன் இணைய தயார், பிரதமர் பதவியையும் விட்டுக் கொடுப்போம், ஐக்கிய தேசிய கட்சி முக்கிய பிரமுகர்கள் அறிவிப்பு என்ற செய்தி வந்திருக்கண்ணா.
ம் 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 ம்
அதே போல பொது தேர்தலில் தான் போட்டியிட மாட்டேன் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறார். தேசிய பட்டியலும் பெற மாட்டேராம்.
தேசிய தேசிய பட்டியலையும் வர மாட்டாராம், பொது தேர்தலிலும் போட்டியிட மாட்டாராம்.
ஆ பதினஞ்சு அமைச்சுகளுக்கு செயலர்கள் நியமனமாமன்னா வெளியுறவு திரைசேரி செயலர்களில் மாற்றமில்லை என்கிற செய்தி வந்து.
ம். இருந்த செயலாளர்களும் மீண்டும் நியமிக்கப்பட்டதையும் பார்க்க முடிந்தது.
ஓ பாத்தீங்களா, யாருக்கு வரும் இந்த மனசு, இந்த யாருக்கு வரும் என்ன?
நிதி நிதி அமைச்சனுடைய செயலாளர் எல்லாம் இருந்தவரே தான். ம் ம்
ஒரு ஆட்கொண்டு எல்லாரையும் தூக்கி போட்டு தங்கடாக்களை போட்டுக்கொண்டே இருப்பாங்க. என்னன்னா ரணிலுடன் பேச்சு நடத்த மாட்டோம் மஹிந்த ராஜபக்ச சொல்லி இருக்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம்
நானே பிரதமர் வேட்பாளர், ரணிலுடன் இணைய முடியாது திட்டவட்டமாக அறிவித்தார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா.
ம் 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 ம்.
அதே மாதிரி சகல கட்சிகளுடனும் பேச்சு நடத்துவோம் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீம் அறிவிச்சிருக்கிறார். மூன்றாம் கட்ட மீளாய்வுக்கான காலப்பகுதி குறித்து புதிய அரசாங்கத்துடன் பேசுவோம், இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தயார் சர்வதேச நாணய நிதியம் அறிவிச்சிருக்கிறார். செய்தி வந்திருக்கிறார்.
சரி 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 சரி.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி அனுரகுமார உட்பட மூவரை கொண்ட அமைச்சரவை புதிய பிரதமராக ஹரணி, அமைச்சராக விஜித ஹேரத் பதவியேற்பு என்கிற செய்தி வந்திருக்கின்றன. பாதுகாப்பு நிதி உட்பட பல அமைச்சுக்கள் ஜனாதிபதியிடம் சென்றது அவர் எடுத்திருக்கிறார்.
ம் ம்
பொது தேர்தல் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையோம் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் தோல்விக்கு நானே பொறுப்பு, பிரதமர் வேட்பாளராக நானே களம் இறங்குவேன், ரணிலுடன் இணைய மாட்டேன் என்று சைத்தன்னா சொன்ன செய்தி வந்திருக்கு.
சரி.
சஜித் உட்பட பல கட்சி கூட்டுக்கு ரணில் முயற்சியாம்.
ம்.
அதே மாதிரி சகல எதிர்கட்சிகளையும் அழைக்குமாறு பணிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கு.
ஓ முயற்சி எடுக்கிறாங்க ஐக்கிய தேசிய கட்சிக்காரர்கள் ஒரு புதிய கூட்டணி உருவாக்குறதுக்கு. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி அதுக்கான இணக்கத்தை இதுவரை வெளியிடவில்லை.
ஆ வெளியிடவில்லை.
நினைக்கிறேன் வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லையோ தெரியல. ம்
ஆ பொது தேர்தலுக்கு மட்டும் தயாராகிறது.
ம்
உம் மட்டும் தயாராகிறது. பொது தேர்தலில் இனி ரணில் போட்டியிடார், தேசிய பட்டியல் மூலமும் பாராளுமன்றம் செல்லார் என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. இந்திய சீனாவுக்கு இடையில் இலங்கை சிக்க விரும்பாது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்ன செய்தி வந்திருக்கேன்.
சரி, நன்றி உங்களுடைய சேவைக்கு.
ஓமண்ணா, இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள். அப்ப தொடர்ந்து நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்கோ.
சரி.
நானும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என்னண்ணா, நான் நாளைக்கு சந்திப்போம்.
ம் ஓகே, நன்றி.
அப்ப போட்டு வாரேன்.
Okay okay, bye bye bye.
Bye, tata.
Paper படியன் போறா.